ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா தனியார் பள்ளிகளில் வந்து இலவசமாக படிக்க இன்று முதல் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான தகுதி என்ன, ஸோ இது குறித்து ஒரு சில தகவலாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருமே இந்த ஆர்டிஐ ஆக்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது Right of Children to Free and Compulsory Education Act. இந்த உரிமை சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகளில் வந்து இருபத்தஞ்சு இடங்களில் வந்து மாணவர்களுக்கு இலவச கல்வியை தர வேண்டும்ங்க. குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் படி பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் ஒவ்வொரு கல்வி ஆண்டிலும் வந்து தமிழக அரசு சார்பில் வந்து இணையதள வழியா விண்ணப்பங்களை தமிழக மெட்ரிக் பள்ளி இயக்குநரகம் பெற்று வராங்க. அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் இன்னைக்கு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நலிவடைந்த பிரிவினர் மற்றும் வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர்லாம் பாத்தீங்கன்னா ஆர்டிஐ ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் மூலம் வந்து குழந்தைகளை பள்ளியில் இலவசமா சேர்க்கலாங்க. அதே போல் பாத்தீங்கன்னா பள்ளியில் சேர்க்கப்படும் குழந்தைகளுக்கு வந்து இலவச பாடப்புத்தகம், சீருடைகள், பேருந்து வசதி உட்பட்ட அனைத்தும் பாத்தீங்கன்னா எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை முற்றிலும் இலவசமா கிடைக்குங்க. எந்தவித கல்வி கட்டணத்தையும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பெற்றோர்கள் செலுத்த வேண்டாம்ங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணி ஆகணும். இது மட்டும் இல்லைங்க, இதற்கு என்ன அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் தமிழக அரசுக்கு நீங்கள் செலுத்த வேண்டாம்ங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் விண்ணப்பிக்க வேண்டிய தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டாக்குமெண்ட் தேவைப்படுங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்க குழந்தையோட பிறப்பு சான்றிதழ் தேவைங்க. ரெண்டாவது உங்க குழந்தையோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தேவை. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்க குழந்தையோட ஆதார் கார்டு தேவை. நாலாவது பார்த்தீங்கன்னா குழந்தையோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவை, ஜாதி சான்றிதழ் தேவை. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உங்க தந்தையோட, அதாவது குழந்தைக்கு யார் அப்பாவா இருக்காங்களோ அந்த அப்பாவோடைய வருமான சான்றிதழ் தேவை. அதுக்கப்புறம் வந்து ஏ ஆறாவது பார்த்தீங்கன்னா தந்தை மற்றும் தாயோடைய ஆதார் கார்டு தேவை, பேரண்ட்ஸோடைய ஆதார் கார்டு தேவை. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்க குழந்தையோட இருப்பிட சான்றிதழ் தேவை, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தேவைங்க. இந்த இலவச கல்விக்கு அப்ளை பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு டாக்குமெண்ட் தேவைப்படுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையர் பள்ளிகள் தவிர மற்ற அனைத்து மெட்ரிக் பள்ளிகளிலும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டை குழந்தைகளுக்கு அளிக்க வேண்டும்ங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய பெற்றோர்கள் வந்து தங்கள் இல்லத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் முதல் மூணு கிலோமீட்டர் வரை உள்ள பள்ளிகளை மட்டுமே பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்க வேண்டும்ங்க. இந்த வெப்சைட் லிங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணாங்க இந்த மாதிரி பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு டாக்குமெண்ட் தேவைப்படும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஆறு டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சிக்கின்னு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கு உட்காருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ முடியுதுன்னா பதினெட்டு மே முடியுதுங்க. ஜஸ்ட் ஸ்டார்ட் அப்ளிகேஷன் கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்டேஜ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்சனல் டீடைல்ஸுங்க, அதுக்கப்புறம் பேரண்ட் டீடைல்ஸ், அட்ரஸ் டீடைல்ஸ், அப்புறம் டாக்குமெண்ட்ஸ், அப்புறம் செலக்ட் ஸ்கூலுங்க. இந்த அஞ்சு ஸ்டேஜ் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஆன்லைன் அப்ளை பண்ணலாங்க. இந்த பர்சனல் டீடைல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் என்டர் பண்ணிக்கோங்க, அப்புறம் ஜெண்டர், அப்புறம் டேட் ஆஃப் பர்த், அதுக்கு உங்கள் ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணுங்க. ஃபோட்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும், ஜேபெக் ஃபார்மெட்டில் தாங்க வேணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன கிளாஸ் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும், இதில் அதாவது என்ன வகுப்பு நீங்கள் சேர போகிறீங்களோ அந்த வகுப்பு நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்புறம் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இமெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. ஒன் சேவ் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து அனுப்புவாங்க. அது பத்திரமா வச்சுக்கோங்க. சப்போஸ் ஏதாச்சும் நீங்கள் வந்து திருப்பி லாகின் பண்ணோம்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்தா லாகின் பண்ணுற மாதிரி இருக்குங்க. முக்கியமாக வந்து இந்த இலவச படிப்புக்கு வந்து எல்கேஜி அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும் தாங்க அப்ளை பண்ண முடியும். வேற எந்த வகுப்புக்கும் அப்ளை பண்ண முடியாதுங்க. அந்த ரெண்டு வகுப்புக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இலவச படிப்புக்கு அப்ளை பண்ண முடியும். ஒன்ஸ் நீங்கள் எல்கேஜி அப்ளை பண்ணீங்கன்னா எல்கேஜிலேருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இலவசமாக படிக்கலாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் இலவசமாக படிக்கலாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜும் பார்த்தீங்கன்னா நீங்களே ஈஸியாக ஆன்லைன் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணலாங்க. இது கஷ்டம் எதுவுமே இல்லை, ரொம்பவே சிம்பிள் டாஸ்க் தாங்க. ஸோ அதனால் நீங்களே அப்ளை பண்ணலாம். இதில் உங்களுக்கு டவுட் எதனா வந்துச்சுன்னா மட்டும் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.